நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். மார்ச் 13 முதல் மார்ச் 19 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசியினுடைய அதிபதி சூரிய பகவான் 2 நாள் கும்பத்தில் இருக்கார். அது சிறப்பு தான். 8ஆம் இடத்துல போய் குருவோடு இணைஞ்சிருக்கிறார். குரு ஆட்சி பெற்றதால் சூரியனுக்கு அங்கே மறைவு கிடையாது. இருந்த போதிலும் இந்த ராசி அன்பர்களுக்கு 2ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பண வரவு, பொருள் வரவு கண்டிப்பாக இருக்குங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனுடைய நிலையை பார்க்கும் பொழுது 10ஆம் இடத்து அதிபதி இல்லையா, அவர் 9ஆம் இடத்துல அதிகபட்சமாக 6 நாள் இருக்கார், பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அப்போது சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகும். சினிமா கலைஞர்கள், தொலைக்காட்சி கலைஞர்கள், நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், அதில் பணியாற்றக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. 3ஆம் இடம் கேது இருந்து சனி பார்க்குறார். இளைய சகோதரத்துக்கு சகோதரி இருந்தால் அவங்களுக்கு தேக ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும், செலவுகள் ஏற்படும். அல்லது அவங்க உங்களுக்கு எதிர்ப்பாக பேசக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையும். எடுக்கின்ற முயற்சிகளில் கொஞ்சம் சக்ஸஸ், உடனே சக்ஸஸ் ஆகாது, கொஞ்சம் கடைசி நேரத்தில் தான் சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. நாலாம் இடத்தை செவ்வாய் 2 நாள் rishabam த்திலிருந்து பார்க்குறார். குரு பகவான் வாரம் முழுவதும் பார்க்குறார். அப்போது இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும். ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பெறுவீர்கள். கல்வி அது படிக்கும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. 4ஆம் இடம் சிறப்பாக இருக்குது. 5 குடையவன் ஆட்சி பெற்று 8ஆம் இடத்தில் இருந்தாலும் சிறப்பு தான். கல்வி, உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. சனி பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கிறார். விபரீத ராஜயோகத்தை தர இருக்கிறார். உங்களுடைய தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்க, அதாவது தொழில் பண்ணுற இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக நடத்தி செல்வார். உத்தியோகம் பண்ணுற இடத்துலையும் உங்களுக்கு மேலதிகாரி, சக ஊழியர்கள் எல்லாம் அரவணைப்பாக செயல்படக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இருக்கும். வெற்றி ஸ்தானம் இல்லையா, சிறப்பாக பணியாற்றி வெற்றி பெறக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். 7ஆம் இடத்து அதிபதி 6ல் இருக்கார். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். இருந்தாலும் உங்களுக்கு சூரியன் 2 நாள் கும்பத்திலிருந்து ராசியை பார்க்குறார், குறை ஒன்றும் இல்லை. அரசு சம்பந்தப்பட்ட, அதாவது அதிகாரிகளுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். தந்தையால் அனுகூலங்கள், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம் நிச்சயமாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். 9ல் குரு 8ல் குரு இருந்த போதிலும் உங்களுக்கு 9 குடையவன் நல்ல நிலையில் இருக்கார். செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்கார். சூரியனும் நல்ல குரு பகவானோடு சேர்ந்து இருப்பதால் தந்தைக்கு உங்கள் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும், நல்ல சம்பாத்தியத்தை பெறுவார். சமூகத்தில் உங்களுடைய தந்தைக்கு பேரு புகழ் உயரும். மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் உங்களுக்கு 10 குடையவன் 9ல் தான் இருக்கார். கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு யோக பாக்கியங்கள், அதாவது அவங்க முயற்சி பண்ணுறாங்க, இப்போ ஏற்கனவே முயற்சி பண்ணியிருப்பாங்க, அது இப்போ வந்து கை கொடுக்கும், அப்படி தான் எடுத்துக்கணும். யோக பாக்கியங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரசு உத்தியோகம், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் ஒரு மேன்மையான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. அதையும் குறிப்பாக அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். இந்த இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சுப செலவுகளே. அப்போ மொத்தத்தில் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, கணவன் மனைவி ஒற்றுமை, நல்ல பண வரவு, பொருள் வரவு, தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை சிறப்பாக இருக்கும்.
மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.